வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் பசங்களா. வாங்க, இன்றைய வகுப்பு இயல் இரண்டில் செய்யுள் பகுதியில் நம்ம மூதுரையில் ஒரு பாடல் பார்க்க போகிறோம். சரிங்களா? மூதுரையில் ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம். பாடல் பாட்டிட்டு பொருள் பார்க்கலாம். சரிங்களா? பாடல் பாடினதுக்கப்புறம் பொருள் பார்க்கலாம். வாங்க. அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடைத்தழையில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. ஆசிரியர் ஔவையாருங்க. அதாவது அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி, ஒருத்தங்களை பார்க்குறப்ப ரொம்ப அமைதியாக ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பாங்கங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் என்ன பண்ணுவாங்களாம், எதுவுமே தெரியாத மாதிரி ரொம்ப அமைதியாக இருப்பாங்களாம். சரிங்களா? அவங்களுக்கு அறிவே இல்லை, அவங்க ரொம்ப அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அறிவே இல்லை, அவங்க படிக்கவே இல்லை, அவங்க ஒரு முட்டாள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் பாருங்க, மடைத்தலையில், மடைத்தலையில் அப்படின்னா மடைனா ஓடுகின்ற அந்த நீர் இருக்குது பாருங்க, அதை திறந்து விட்டோம்னா அப்படியே தண்ணி பொது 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 பொதுன்னு அப்படியே அடிச்சுக்கிட்டு போகும் மடை. அதற்கு பெயர் தான் மடை. மடைத்தலையில் நீர் பாய்கின்ற வழியை தான் நம்ம மடைன்னு சொல்லுவோம். சரிங்களா? மடைத்தலையில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும், மடைத்தலை நீர் பாய்கின்ற அந்த ஓடையில் கோ என்ன இருக்கும்? மடை, மடைனா நீர். அந்த நீர் ஓடுகின்ற அந்த வாய்க்காலில் மீன்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? குட்டி மீன், பெரிய மீன், மற்ற எல்லாமே இருக்கும். ஆனால் அங்கே கொக்கு இருக்குது பாருங்க, அது என்ன பண்ணுமா, அந்த மடைக்கு மேலே கரை மேலே நின்று கொண்டு ஆடாமல் அசையாமல் ஒரு பொம்மை மாதிரி நின்றுக்கிட்டே இருக்குமா. குட்டி மீன் வந்தாலும் அது என்ன பண்ணாது, பிடிக்காது. தனக்கான பெரிய மீன் இரையாக வரும் பொழுது அந்த கொக்கு என்ன பண்ணும், டபக்குன்னு அந்த மீனை கொத்தி எடுத்து தன்னுடைய வயிற்று பசியை போக்கிக்குமா. சரிங்களா? அது மாதிரி தான் அறிவே இல்லை, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க படிக்கவே இல்லை, அவங்க ஒரு முட்டாள் அப்படின்னு நம்ம நம்ம ஒருத்தங்களை நினச்சிக்கிட்டு இருக்கப்ப அவங்களுக்கு சரியான ஒரு நேரம் வரும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அவங்க தான் யார் என்றதை நிரூபிப்பாங்க.
அப்படின்னு சொல்லி இந்த ஔவையார், பாடலினுடைய ஆசிரியர் ஔவையார் சொல்றார். சரிங்களா? அடக்கம்னா பணிவு, பணிவோட இருக்கணும். அறிவிலர் அப்படின்னா அறிவு இல்லாதவங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். மடைத்தலையில், மடைனா நீர் பாய்கின்ற வழி, மடைத்தலையில் ஓடு மீன் ஓட, நிறைய மீன்கள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் ஒரு மீன் அப்படின்னா பெரிய ஒரு மீன் வரும்போது தான் இந்த கொக்கு நிற்கிது பாருங்க, பொம்மை மாதிரி ஆடாமல் அசையாமல் நிற்கும் பாருங்க. அது பெரிய மீன் வரப்ப என்ன பண்ணும்? டபக்குன்னு பிடிச்சி தன்னுடைய இரையை எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய பொருள் இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. மடையில் பாய்கின்ற நீரில் ஓடுகின்ற சிறு மீன்கள் ஓடிக்கொண்டிருக்க கொக்கானது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். அதுபோலத்தான் தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் என்ன பண்ணுவாங்க? அடங்கி இருப்பாங்களாம். அவங்களுக்கான காலம் வந்த உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க? அறிவில்லாதவர் என்று எண்ணி அவரை நம்ம வெல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. அவர்களுக்கான நேரம் வரும் பொழுது அவர்கள் அதை கரெக்டாக வென்று விடுவார்கள். அவர்கள் நினைத்த காரியத்தை நினை செய்து முடிப்பார்கள் அப்படின்னு இந்த பாடலினுடைய ஆசிரியர் சொல்கிறாரு. சரிங்களா? நீங்களும் ஒரு தடவை நல்லா படித்து பார்த்துக்கோங்க. இப்போ சரியான சொல்லை தெரிவு செய்யல பாருங்க. என்றெண்ணி இச்சொல்லை பிரிக்க கிடைப்பது என்று கூட்டல் எண்ணி ஆ, அதுதான் விடை. அடுத்தது இரண்டாவது பாருங்க. மடை கூட்டல் தலை என்பதை சேர்த்து எழுதணும்னு சொல்லிருக்காங்க. அப்போ மடைத்தலை இத்து போட்டுக்கணும். அப்போ ஈ ஈல தான் மடைத்தலை இருக்கு, அதுதான் விடை. அடுத்தது மூன்றாவது பாருங்க. வரும் கூட்டல் அளவும் என்பதனை சேர்த்து எழுதணும் அப்படின்னா வருமளவும் முதல்ல இருக்கு பாருங்க அ, அதுதான் நம்ம விடை. அறிவிலர் என்பதனுடைய எதிர்ச்சொல் என்ன கேட்டிருக்காங்க. அறிவிலர் அப்படின்னா அறிவு இல்லாதவர்னு அர்த்தம். அப்போ அதற்கு எதிர்ச்சொல் என்ன? அறிவுடையவர். அப்போ ஈ தான் விடை. அடுத்தது பாருங்க. எண்ணுதல் இச்சொல்லுக்குரிய பொருள் என்ன அப்படின்னா எண்ணுதல்னா வருந்துதல்னு எழுதலாம். சரிங்களா? இப்போ பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு மீன் அப்படின்னா பெரிய மீன். இரண்டாவது கருதவும் அப்படின்னா நினைக்கவும். அறிவிலர் அப்படின்னா அறிவு இல்லாதவர். மடைத்தழை அப்படின்னா நீர் பாயும் வழி. அடக்கம் அப்படின்னா பணிவு. வினாக்களுக்கு விடையில அடுத்தது கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. கொக்கு எதற்காக காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை கொக்கு அசைவின்றி காத்திருக்கும் அப்படின்னு சொல்லி விடை எழுதிக்கோங்க. அடுத்தது யாரை அறிவில்லாதவராக எண்ணக்கூடாது என்று ஆசிரியர் கூறுகிறார். யாரை அறிவில்லாதவராக எண்ணக்கூடாது?
அப்படின்னு சொல்லி ஆசிரியர் கூறுகிறார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் பதில் எழுதிக்கோங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்க, மூன்றாவது சிந்தனை வினா என்ன கொடுத்துருக்காங்க? அடக்கமாக இருப்பவரை அறிவில்லாதவர் என்று எண்ணி வெல்ல நினைக்க கூடாது. இங்கேயே விடை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் யாரை அறிவில்லாதவராக எண்ணக்கூடாதுன்னு ஔவையார் குறிப்பிடுகிறார்னு இரண்டாவதுக்கு வினாக்களுக்கு விடையடியில் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதற்குடைய விடை இங்கே கொடுத்துட்டாங்க பாருங்க கீழே. அடக்கமாக இருப்பவரை அறிவில்லாதவராக எண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் இரண்டாவதுக்கு பதில் எழுதிடுங்க. மூன்றாவது சிந்தனை வினா நீங்கள் வகுப்பறையில் கலந்துரையாடணும், சரிங்களா? புரிஞ்சுதாம்மா? இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துருக்கோம்? செய்யுள் பகுதியில் இயல் இரண்டில் செய்யுள் பகுதியில் மூதுரையில் ஒரு பாடல் பார்த்துருக்கோம். இந்த பாடலினுடைய ஆசிரியர் ஔவையார், சரிங்களா? திரும்ப ஒரு தடவை நான் பாடுறேன், நீங்களும் பாடுங்க. அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடைத்தழையில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. ஔவையார். என்னுடைய பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேறு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம் குட்டீஸ்.